Mahanadi serial next promo என்ன மாதிரி என்ன ட்விஸ்டாக போகுதுன்னு பார்க்கலாம். நம்ம காவேரி வந்து வராங்க வீட்டுக்கு. காவேரி வீட்டுக்கு வந்ததுமே இப்போ விஜய் வந்து காவேரியோட கையை பிடிச்சி உட்காரு காவேரின்னு சொல்லிட்டு உட்கார வைக்கிறாங்க. என்னாச்சுன்னு தெரியல, இப்போல்லாம் நீ என் கூட டைமே ஸ்பெண்ட் பண்ண மாட்டேன்ற, இப்போ பாரு உன்னுடைய வீட்டுக்கு ஓடிடுற, என்ன மட்டும் தனியாக தவிக்க விட்டுட்டுன்னு சொல்லிட்டு இப்போ நம்ம காவேரி கிட்ட வந்து விஜய் கேட்குறாங்க. உடனே நம்ம காவேரி அதுக்கு பதில் சொல்கிறாங்க. இப்போ இல்லைங்க, இன்னும் மூணு மாசத்துல மொத்தமாக உங்களை விட்டு போக தானே போகிறேன், அதுக்கு நீங்கள் பழகிக்கணும்ல, அதுக்காக தான்றாங்க. இப்போ மறுபடியும் மறுபடியும் எதுக்காக அதை பற்றி பேசுகிற, எனக்கிட்ட வந்து நீ அதை பற்றி பேசாத காவேரின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஏன் பேசக்கூடாது சொல்லுங்க, ஏன் பேசக்கூடாது, உண்மை எதுவோ அதை பற்றி தானே பேசுகிறேன்றாங்க. இங்கே பாரு காவேரி, நான் அதை பற்றி பேசாத நான் சொன்னேன், நீ எனக்கும் ப்ராமிஸ் பண்ணி கொடுத்த, உனக்கெல்லாம் ப்ராமிஸை வந்து கடைப்பிடிக்கிற பழக்கமே கிடையாதான்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாங்க, எனக்கு தான் என்ன பண்ணுறது, ப்ராமிஸை கடைப்பிடிக்கிற பழக்கமே கிடையாது, மற்றவங்க எல்லாரும் ப்ராமிஸை நல்லபடியாக கடைப்பிடிக்கிறாங்க, ஆனால் நான் தான் அதை மறந்துடுறேன்னு சொல்லிட்டு ரொம்ப எமோஷ்னல் ஆகுறாங்க. பாத்தியா இந்த மாதிரி இருக்காது, எப்போ போல என்கிட்ட சகஜமாக இருக்கா காவேரி, என்னால் முடியல, ரொம்பவே மனசுக்கு கஷ்டமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. சரி இப்போ உங்களுக்கு என்னதான் பிரச்சனை, இனி நான் என் அம்மா வீட்டுக்கு போகக்கூடாது, உங்கள் கூட இருக்கணும் அவ்வளோதானே? ஆமாம் காவேரி அவ்வளோதான், சரிங்க இனி நான் போக மாட்டேன், உங்கள் கூட இருக்கேன் ஓகேவான்னு சொல்லிட்டு நம்ம காவேரி சொல்கிறாங்க. இதை கேட்ட விஜய் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அதோட அந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.